T R P இப்போ சமீப காலமாக சரிவை நோக்கி போயிட்டுருக்கு. ஆரம்பத்தில் புதுவிதமான நிகழ்ச்சியால் மிக குறுகிய காலத்திலேயே ஒரு நல்ல நிலையான இடத்தை பிடிச்சிருந்தது. அதோட சீரியல்களும் வரவேற்பை பெற்றது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் சன் டிவியில் சிங்கப்பெண்ணே, கயல், எதிர்நீச்சல் போன்ற தொடர்கள் நல்ல ரேட்டிங் வாங்குறதுனால விஜய் டிவி பின்னடைவை சந்திச்சிருக்கு. இதனால் விஜய் டிவி சன் டிவி பிரபலத்தை தட்டி தூக்கியிருக்காங்க. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் கடந்த சீசனில் எக்கச்சக்க பிரச்சனையை சந்திச்சது. ஆரம்பத்தில் வெங்கடேஷ் பட் இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியே போனார். அதுக்கப்புறம் மணிமேகலை மற்றும் பிரியங்காக்கிடையே வாக்குவாதம் நடந்துச்சு. அதோடு மட்டும் இல்லாமல் பிரியங்கா டைட்டில் வின்னரா டைட்டில் வின்னரானது பலரோட எதிர்ப்பை சம்பாதிச்சது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில குக் வித் கோமாளியோட ஆறாவது சீசனோட ப்ரமோ இப்போ வெளியாகிருக்கு. செஃப் தாமு, மாதம்பட்டி ரங்கராஜ் இவங்க ரெண்டு பேரோட சேர்ந்து மூணாவதா சன் டிவியில் ஒளிபரப்பான மாஸ்டர் செஃப் நிகழ்ச்சியில நடுவராக இருந்த கௌசிக் சங்கரை தான் இப்போ குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்காக சன் டிவியிலிருந்து தூக்கியிருக்காங்க விஜய் டிவி. இந்த சீசன்ல குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக்குறதுக்காக தான் சன் டிவியிலிருந்து கௌசிக்கை விஜய் டிவி எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. வெங்கடேஷ் பட் அளவுக்கு யாராலும் நிகழ்ச்சியை பண்ண முடியாது அப்படின்னு அவரோட ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேலும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள போற போட்டியாளர்களோட பேரும் விரைவில் வெளியாக இருக்கு. இந்த சீசன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு இன்னும் கொஞ்ச நாள்ல தெரியும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.